தூய ஸ்தேவான். ஸ்தேவான் அல்லது முடியப்பர் எருசலேமில் பிறந்தவர். கமாலியேல் என்பவரிடம் கல்வி கற்றவர். இவர் ஒரு கிரேக்க மொழி பேசும் புறவினத்து கிறிஸ்தவர். ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்றத்துக்கு பிறகு கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை மேலும் மேலும் அதிகரித்துக் கொண்டே வந்தது. எனவே அவர்களுக்கு இறைவாக்கை எடுத்துரைக்கவும் ஏழைகளுக்கு, அதிலும் குறிப்பாக கிரேக்க மொழி பேசும் கைப்பெண்களுக்கு உணவு பரிமாற முடியாத ஒரு சூழ்நிலை திருத்துதர்களுக்கு ஏற்பட்டது. இத்தகைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க திருத்தூதர்கள் தூய ஆவியால் நிரப்பப்பட்ட ஏழு திருத்தொண்டர்களை தேர்ந்தெடுத்தார்கள். அவர்களில் முதன்மையானவர்தான் ஸ்தேவான். ஸ்தேவான் அருளும் வல்லமை நிறைந்தவராய் நிறைய வல்ல செயல்களை செய்பவராய் இருந்தார். அதோடு கூட கிரேக்க மொழி பேசும் கைப்பெண்களுக்கு உணவு பரிமாறும் பணியினையும் சிறப்பாக செய்தார். மேலும் இறைவாக்கை மிக துணிச்சலாக அறிவித்து வந்தார். தூய ஆவியினாலும் ஞானத்தாலும் நிரப்பப்பட்ட ஸ்தேவான் ஒரு சமயம் உரிமை அடைந்தோர் எனப்படும் மக்களுக்கு மத்தியில் பேசும்போது இவரோடு பேசுவதற்கு அங்கிருந்த யாவருமே திரணியற்று போனார்கள். இதை பார்த்த பரிசேய கூட்டம் அங்கிருந்தவர்களுக்கு பணம் கொடுத்து ஸ்தேவான் மோசேக்கும் கடவுளுக்கும் எதிராக பேசுகிறார் என்று சொல்லி இவரை தலைமைச் சங்கத்திற்கு முன்பாக இழுத்து சென்றார்கள். தலைமைச் சங்கத்திற்கு முன்பாக இவர் பேசிய பேச்சு தான் எல்லோரையும் ஆச்சரியப்பட வைத்தது. ஸ்தேவான் தலைமைச் சங்கத்துக்கு முன்பாக ஆற்றிய உரையில் மூன்று முக்கியமான உண்மைகள் அடங்கியிருந்தன. முதலாவது, கடவுள் எருசலேம் திருக்கோவிலில் மட்டும் பிரசன்னமாக இருக்கவில்லை, அவர் எல்லா இடங்களிலும் பிரசன்னமாக இருக்கின்றார். இரண்டாவதாக, இஸ்ரேல் மக்களின் தலைவர்கள் தொடர்ந்து கடவுளின் பணியாளர்களை புறக்கணித்து அவர்களை துன்புறுத்தி வருகிறார்கள். மூன்றாவதாக, யூதர்களால் புறக்கணிக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டு சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து தந்தை கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட பேச்சை கேட்ட தலைமைச் சங்கத்தார் ஸ்தேவானை நகருக்கு வெளியே இழுத்து சென்று அவரை கல்லால் எறிந்து கொன்றனர்.
இதற்கு உடந்தையாக இருந்தவர் சவுல் என்ற இளைஞர். அவர்கள் ஸ்தேவானை நோக்கி கற்களை எறிந்தபோது அவர் வானத்தை அண்ணார்ந்து பார்த்தார். அப்போது வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் மாட்சியையும் தந்தை கடவுளின் வலது பக்கத்தில் இயேசு கிறிஸ்து வீற்றிருப்பதையும் இவர் கண்டார். பின்னர் இவர் முழந்தாள் படியிட்டு தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக, தந்தையும் இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களது குற்றங்களை மன்னியும் என்று சொல்லி அவர்களுக்காக ஜெபித்தார். கடைசியில் இவர், தந்தையே, உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்படைக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய உயிரை துறந்தார். ஏறக்குறைய ஸ்தேவானின் இறப்பின் போதும் நடந்த நிகழ்வுகளும் ஆண்டவர் இயேசுவின் இறப்பின் போது நடந்த நிகழ்வுகளும் ஒத்துப்போகின்றன. ஆண்டவர் இயேசு தன்னை வதைத்தவர்களுக்காக ஜெபித்தது போல ஸ்தேவானும் தன்னை வதைத்தவர்களுக்காக ஜெபித்தார். ஆண்டவர் இயேசு இறப்பதற்கு முன்பாக தந்தையே, உம்முடைய கையில் என்னுடைய ஆவியை ஒப்படைக்கின்றேன் என்று சொன்னது போன்று ஸ்தேவானும் சொல்லி தன்னுடைய ஆவியை ஆண்டவரிடம் ஒப்படைத்தார். இவ்வாறு இவர் ஆண்டவர் இயேசுவுக்காக தன்னுடைய உயிரை தரும் பேறு பெற்றார். இவரது நினைவு நாள் டிசம்பர் இருபத்தாறாம் நாள் ஆகும். ஜெபம். பகைவர்களை மன்னிக்க கற்றுத்தந்த இறைவாம், தன்னை துன்புறுத்தவர்களை மன்னித்து அவர்களுக்காக இறைவனிடம் மன்றாடிய தூய ஸ்தேவான் தனது இறை ஞானத்தால் கிறிஸ்துவின் மாட்சிமைக்காக பாடுபட்டது போல நாங்களும் உமது மாட்சியை எங்களது திறமைகளின் வழியாக எங்கும் எடுத்துரைக்க வேண்டிய வரங்களை எங்களுக்கு அளித்தருள உம்மை மன்றாடுகிறேன். ஆமீன். தூய ஸ்தேவான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.